என் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனலில் வெளியிட்ட வீடியோ கீழே நிறைய கமெண்ட்ஸ் வரும். அதுக்கு பதில் தர விதமாக -COMMENTS REPLY video அடிக்கடி நம்ம சேனலில் வெளியிட்டு வர்றோம். கடந்த சில நாட்களாக நம்ம சேனலில் வெளியிட்ட வீடியோ கீழே வந்த கமெண்ட்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்தை கமெண்ட் மூலியமாக சொல்கிறீங்க. உங்களுடைய கருத்தை எதுவாக இருந்தாலும் நான் அதை மதிக்கிறேன். நிறுவனம் சார்ந்த எந்த ஒரு தகவல் கிடைத்தாலும் அதனை உறுதிப்படுத்திவிட்டு வீடியோவாக வெளியிடுகிறோம். உங்களுடைய கருத்தை கமெண்டில் நீங்கள் சொல்கிறீர்கள். எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் வீடியோவாக வெளியிட்டு அதை சொன்னாலும் நிறுவனம் சார்ந்த தகவலை எம்டி அவர்கள் சொன்னாலே அது அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும். நிறுவனம் சார்ந்திருக்கும் உறுப்பினர்களுடைய சூழ்நிலை தற்போது சரியில்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் கடன் பிரச்சனை போன்ற பல பிரச்சனைகள் சந்தித்து வருகிறார்கள். அவர்களுடைய ஆதங்கத்தை கோபமாக கமெண்ட் மூலம் தெரிவிக்கிறார்கள். அதனை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த வருடத்தின் தொடக்கத்தின் முதல் நாள் முதல் இன்று வரை நிறுவனம் சார்ந்த பல நல்ல செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே அடுத்தடுத்து நல்லது நடக்கப் போகின்றன. இவ்வளவு நாள் உறுப்பினர்களாகிய நாம் அனைவரும் பட்ட கஷ்டங்கள் கூடிய விரைவில் சரியாகிவிடும். என்னுடைய வீடியோவுக்கு வரும் ஒவ்வொரு கருத்துமே மதிப்புமிக்கது. அது எதுவாக இருந்தாலும் நான் அதை மதிக்கிறேன். மேலும் நமது நிறுவனம் சார்ந்த அடுத்தடுத்து பல தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அவற்றை விசாரித்து உறுதி செய்த பிறகு வீடியோவாக வெளியிடுகிறேன். காத்திருங்கள், நல்லது நடக்கும். அதுவும் வெகு விரைவில் நடக்கும். நாம் அனைவரும் எதிர்பார்த்தது போல் நம்ம நிறுவனத்தின் எம்டி அவர்களுடைய வீடியோ வெகு விரைவில் வரப்போகின்றன. நமக்கு இருக்கும் அனைத்து சந்தேகங்களுக்கும் அந்த வீடியோவில் பதில் இருக்கும். காத்திருங்கள், நல்லது நடக்கும். அதுவும் வெகு விரைவில் நடக்கும். நன்றி, வணக்கம்.